அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையலறையில் பெண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பணப்புழக்கத்தை குறைக்க செய்யும் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவும் சூட்சமமான விஷயங்களாக உள்ளன. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் நேர்மறை ஆற்றல் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடக்கூடிய தன்மை உண்டு. அதுபோல் சில பொருட்கள் மங்களகரமானதாகவும் இருக்கின்றன. சில பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் சில பொருட்கள் துரதிர்ஷ்டத்தையும் கொண்டவைகளாக உள்ளன. இந்த வகையில் பார்த்திங்கன்னா சமையல் அறையில் இந்த பொருட்கள் இப்படித்தான் கட்டாயம் இருக்க வேண்டும். இப்படி இல்லாமல் இருந்தால் பார்த்திங்கன்னா பணவரவானது நமக்கு தடைபடும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்படியான சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீட்டு சமையலறையில் பார்த்தீங்கன்னா முறைப்படி நிறைவாக இருக்கிறதா, இதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீர்களா, சமைத்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உடனே அப்புறப்படுத்துகிறீர்களா அப்படிங்கிறத பெண்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டும். இதை நீங்கள் தவற விட்டாலே பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பல விஷயங்கள் உங்களுக்கு துன்பங்களாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான். அதனால் சமையல் அறையில் பின்பற்ற வேண்டிய விஷயங்களும் சில தவறுகளை தவிர்க்க வேண்டியதையும் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா அனைவருடைய இந்த சமையல் கட்டிலையுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி என்பது கட்டாயம் எல்லோருடைய சமையலறையிலும் இருக்க வேண்டிய ஒரு பொருள். அது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சரை பெட்டியில் நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எப்பொழுதுமே முழுவதுமாக நிரம்பி வைத்திருக்க வேண்டும். அஞ்சரை பெட்டியில் இருக்கும் ஒவ்வொரு அறையிலும் அந்த ஒவ்வொரு டப்பா டப்பாமாக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு அறையிலும் உங்களுக்கு வாட்டமாக இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் நிரப்பி வைப்பது உண்டு. அதாவது உங்களுக்கு எந்த மாதிரியான பொருட்கள், இந்த வாசனை உள்ள பட்டை கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை பூராமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம மிகுதியாக வைத்திருப்பது நல்ல நமக்கு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு அப்படியான பொருட்களில் மஞ்சளும் கண்டிப்பாக இடம்பெற்றிருப்பது மங்களகரமான விஷயமாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைக்க பிடிக்காமல் போகலாம். அவர்கள் மஞ்சள் தூளுக்கு பதிலாக கிராம்பு அல்லது சோம்பு போட்டு வைப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் பார்த்தீங்கன்னா முழுமையாக நிரம்பியிருக்க வேண்டும். குறைந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை நம்ம நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அஞ்சரை பெட்டி காலியாக இருந்தால் பணமும் நம்மளிடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்பது சாஸ்திர ரீதியான உண்மை. அதுபோல் குபேர சம்பத்து பெற வீட்டில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வகைகள் இருப்பது அவசியமாக ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஏன்னா குபேரனுக்கு மிகவும் ஒரு பிடித்தது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் அப்படிங்கிறது. அதனால் ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா குபேரவாசம் பெறுவதற்காக நம்ம ஜாடிகளில் ஊறுகாயை சேகரித்து வைப்பது நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதான்.
எனவே மகாலட்சுமிக்கு பிடித்தது கல்லுப்பு. கல்லுப்பையுமே நம்ம பார்த்திங்கன்னா ஜாடிகளில் நம்ம நிரம்பி வைப்பது, பீங்காஞ்சாடியில் நிரம்ப நிரம்ப வைத்திருக்க வேண்டும். இது எல்லோரும் அறிந்த ஒன்று தான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது தெரியாது. அதாவது பீங்காஞ்சாடியில் இந்த கல்லுப்பை வைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இனிதே மாற்றிக்கொண்டு அந்த கல்லுப்பை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கல்லுப்பை வீட்டில் அதிகமாக வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாசமானது வீட்டில் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். கல்லுப்பு, ஊறுகாய், புளி இந்த போன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சமையலறையில் மண் ஜாடி இல்லாட்டி இல்லை உப்பு ஜாடி, இது இரண்டில் ஏதாவது ஒன்றில் பார்த்திங்கன்னா நம்ம இதை மூன்றையுமே நிரப்பி வைத்திருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். புளியை பிளாஸ்டிக் டப்பா அல்லது எவர்சில்வர் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது. பணப்புழக்கம் பெருக பார்த்திங்கன்னா புளியை பீங்கான் ஜாடி அல்லது மண் குடுவையில் நிரப்பி வையுங்க. அதேபோல் கல்லுப்பையும் மண்குடுவை அல்லது பீங்கான் ஜாடியில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். ஊறுகாயும் அதே போல் ஜாடியிலேயே நீங்கள் வைத்திருப்பது நல்லது. ஏன்னா முன்றைய காலங்கள் எல்லாமே இப்படித்தான் வைத்திருந்தார்கள். அவர்களிடம் பார்த்திங்கன்னா அந்த செல்வ பலம் அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாமல் நிரம்பி கொண்டே இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர்களுடைய பாணியில் நம்மளுடைய முன்னோர்கள் பாணியில் நம்ம பின்பற்றி வரும்பொழுது தான் நமக்கும் அந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா அரிசி மூட்டையை வாங்குபவர்கள் அதிலிருந்து தேவையான அரிசியை அரிசி பெட்டியில் பிரித்து வைத்திருக்க வேண்டும். அதில் வைத்திருக்கப்படும் ஆலாய்க்கு நிரம்பி இருக்க வேண்டும். அந்த அரிசி எப்பொழுது நம்ம எடுத்தாலும் பார்த்திங்கன்னா அந்த ஆலாய்க்கு உலக்குன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதை நிரம்பி எடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அரிசியை எடுக்கும் பொழுது அரிசி பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அந்த அன்னமானது முழுமையாக இருக்க வேண்டும். அரிசி குடைய தொடங்கினால் அரிசி எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் பணப்புழக்கத்தை நமக்கு குறையச் செய்யும். எனவே அரிசி பெட்டி எப்பொழுதுமே நிரம்ப நம்ம வைத்திருப்பது நல்லது. அதே போல் ஆலாய்க்கும் காலியாக நம்ம வைத்திருக்கக்கூடாது. அந்த உலக்கை பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதுமே அது சும்மா வெறுமனன்னு வச்சுருக்காம அதை இந்த மாதிரி அரிசியோடு வைத்திருப்பதே அதுவும் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தேவையான அளவு பார்த்திங்கன்னா நம்ம அன்னத்தை எடுத்த பின்பு மீண்டும் அரிசியை நிரப்பி பெட்டியிலே வைத்து மூடி வைத்து கொள்ள வேண்டும். அரிசி ஆலாய்க்கு பார்த்திங்கன்னா நம்ம கவிழ்த்து வைக்கக்கூடாது, நேராக நிமிர்ந்து அரிசியுடன் இருக்க வேண்டும். அதே போல் தண்ணீர் பானையில் தண்ணீர் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நிரம்பி இருக்க வேண்டும். ஒரே ஒரு பானையாவது பார்த்திங்கன்னா தண்ணீர் நம்ம யூஸ் பண்ணாமல் அதில் ஒரு பானையாவது உங்களுடைய சமையல் அறையில் எப்பொழுதுமே முழுமையாக நிரம்பி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் சமையல் பொருட்களை பராமரித்தாலே அங்கே அல்ல அல்ல குறையாத தனமும் தானியமும் நிச்சயம் பெருகும் அப்படிங்கிறதான் சூட்சமமான ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சமையலறையில் பின்பற்றக்கூடிய விஷயங்கள். இதற்கப்புறம் நம்ம சமையலறையில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு இருக்குது.
நம்ம முறைப்படி அந்த கடாட்சத்தை பாதுகாத்தாலும் அது சில சமயங்களில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் இதெல்லாம் நம்ம நிரப்பி வச்சுருக்கோம். ஆனால் தவறுகள் அப்படின்னு இருக்குது. அதை நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்மிடமிருந்து அந்த தெய்வ கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் சென்றுவிடும் அப்படிங்கிறதான். அதனால் இந்த தவறுகளையும் உங்கள் சமையல் அறையில் செய்வதை தவிர்த்து விடுங்க. அதுவும் நம்ம தொடர்ந்து காணலாம். சமையலறைன்னு எடுத்துட்டாலே அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிறது தான். அதிகப்படியான வேலையாக இதுதான் இருக்கும். சமைத்து முடித்து பாத்திரங்களை நம்ம கழுவி எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போவே சுத்தப்படுத்தி விடணும். ஒரு நாட்கள் 2 நாட்கள் ஆனாலும் கழுவாமல் சுத்தம் செய்யாமல் வைத்திருந்தால் வீட்டில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கஷ்டம் மட்டுமே நிலவி கொண்டு இருக்கும். எனவே பாத்திரங்களையும் உடனுக்குடன் கழுவி சுத்தம் செய்து விட வேண்டும். அதே போல் சமையலறை என்றாலே அங்கு குப்பைகள் அடிக்கடி சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த குப்பைகளை நாள் கணக்கில் சமையலறையை சேர்த்து வைக்கக்கூடாது. அதே போல் வீட்டை பெருக்க பயன்படுத்தும் துடைப்பத்தையும் சமையலறையில் வைக்கக்கூடாது. அடுத்ததாக அசைவ உணவுகளை சமைத்தவுடன் முக்கியமாக இந்த நான்வெஜ் சாப்பாடெல்லாம் நீங்கள் சமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதெல்லாம் அப்பப்போவே அதை சுத்தம் படுத்தி விடுவது மிகவும் நல்ல விஷயமாக கருதப்படுகிறது. அதனுடன் அந்த அசுத்தங்களை உடனே அப்புறப்படுத்தி விட வேண்டும். அதை அப்படியே வைத்திருப்பது பார்த்திங்கன்னா நமக்கும் கேடு, வீட்டிற்குமே அது ஒரு வித தரித்திரத்தை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறது. அன்றன்றைக்கே நீங்கள் அதை சுத்தம் செய்யாமல் இவற்றை ஒரு நாள் 2 நாள் வீட்டிற்குள்ளேயே வைத்திருந்தால் நமது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ கடாட்சமும் பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த கல்லுப்பு, மண்சட்டி அல்லது பீங்கான் ஜாடியில் மட்டும்தான் வைக்க வேண்டும் என்பதை முன்னரே நம்ம கூறியிருக்கோம். அதை கையாளும் பொழுதும் பார்த்திங்கன்னா கவனமாக கையாளணும். இதை எப்போதுமே அஜாக்கிரதையாக கையாண்டு அதை கீழே சிந்தும்படியான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா அசைவம் சமைத்த உடனேயே ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து சமையல் செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை சமையலறை முழுவதுமே தெளித்து விட்டால் உங்கள் சமையலறை பார்த்திங்கன்னா உடனே சுத்தமாக மாறிவிடும். அதே போல் அந்த கரித்துணி இருக்கும். எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா சமையலுக்கு ஒரு துணியை பயன்படுத்துவோம். அந்த கைப்பிடி துணியையும் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டில் சமையலறையை நீங்கள் சுத்தப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறை மேலோங்கி உயர்ந்து காணப்படும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதே போல் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்ததுமே பெண்கள் முகம் கை கால்களை நல்லா கழுவி விட்டு நெற்றி நிறைய பார்த்திங்கன்னா திருமணமான பெண்களாக இருந்தால் நெற்றி வயிற்றில் குங்குமமும் இல்லை நெற்றியில் அந்த குங்குமம் புருவத்து மத்தியில் குங்குமமும் வைத்து விட்டு அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா நிலைவாசல் கதவையே திறக்க போகணும்.
முகத்தை நல்லா தண்ணீரில் கழுவி பொட்டு வச்சு தலையை சீவுனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கதவை திறப்பது ஒரு உத்தமம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் லக்ஷ்மி கடாசம் வீட்டிற்கு வருவதற்காக நம்ம சிரித்த முகத்தோடு நிலைவாசல் கதவை திறப்பது ஒரு நல்ல செயலாகும். அதே போல் காலையில் ஒன்று குளிச்சிடணும், இல்லைன்னா முகம் கை கால்களை கழுவிட்ட பிறகு தான் சமையலறைக்குள்ளும் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தலைக்கு குளித்து முடித்தவுடன் தலைவிரி கோலத்துடனும் சமையலறைக்கு வந்துவிடக்கூடாது. இவ்வாறு நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் அனைத்துமே நமது குடும்பத்தை தான் பாதிக்கும். ஏனென்றால் வீட்டிற்கு வருகின்ற தெய்வங்கள் முதலில் சென்று பார்ப்பது சமையலறையை தான். சமையலறையை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சமும் தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதனால் பெண்களுக்கான சமையலறை விஷயங்களை நம்ம இன்றைய பதிவில் தெரிந்து கொண்டோம். இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் நீங்கள் நாளையிலேருந்து ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தாலே, உப்பு நீங்கள் வேறு ஒரு டப்பாவில் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அதற்கென்று ஜாடி வாங்கி அதற்கப்புறம் அதில் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தேவையான இந்த பண வரவும் லட்சுமி கடாசமும் உங்களிடம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேல் சொன்ன தவறுகளையும் உங்கள் சமையலறையில் செய்யாமல் இருங்க. ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரும்பொழுது தான் அதன் மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.